Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவை பயன்படுத்தி instant அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். instant அதிரசம் செய்கிறதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் வெல்லம் சேர்க்கலாம். கூடவே ஒரு கப் தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை தண்ணியில் கரைய விட்டு எடுக்கலாம். வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதை வடிகட்டி இன்னொரு கடாயில் சேர்க்கலாம். இது கூடவே ஒரு மூணு ஏலக்காவை நல்லா தட்டி சேர்க்கலாம். கூடவே கொஞ்சமாக சுக்குத்தூள் சேர்க்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விடலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டு எடுத்ததுக்கப்புறமா இதை கையில் எடுத்து பார்க்கும்போது லைட்டாக ஒட்டுற பதத்தில் இருக்கணும். இப்போது இதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்க்கலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விடும்போது உடனே இந்த மாதிரி நல்லா இறுகி வரும். இந்த மாதிரி எல்லா மாவையும் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து எடுக்கலாம். நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வந்த உடனேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது ஒரு பாத்திரத்தில் சூடாகிறதுக்காக எடுத்து வைக்கலாம். இப்போது இந்த மாவோட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டு சூடாகிறதுக்காக எடுத்து வைக்கலாம். இந்த மாவு நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி கை வச்சு மாவை நல்லா பிசைஞ்சு விடுங்க. மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுக்கலாம். இப்போ ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக நெய் தடவி நம்ம எடுத்து வச்சுருந்த உருண்டைகளை இதில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக தட்டி நடுவில் ஒரு ஓட்டை போடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு எண்ணத்தை நம்ம தட்டி ஓட்டை போட்டு ரெடியாக எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம நார்மலாக அதிரசம் தட்டுறது மாதிரி தான் லைட்டாக தட்டி இந்த மாதிரி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணி தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடாக விடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிறத இந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். மிதமான தீயில வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுகளில் செய்யும்போது உங்களுக்கு பத்துலேருந்து பதினொன்று அதிரசம் கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான கோதுமை மாவை பயன்படுத்தி instant அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.